சபைக்கு மனமார்ந்த வணக்கம்
பல்லு விளக்கிட்டு வர்றாரு.
சாமி.
ஓக்கலே நான் தான்.
வாங்க சாமி, வாங்க சாமி.
என்ன கரும இந்த நாத்தனா இருக்குது?
சாமி வாங்க வாங்க, வணக்கறங்க.
ஓ ஓ வணக்கறியா?
வணக்கறங்க.
உங்க வீட்டுல வணக்கல?
எங்க வீட்டுல வணக்கறதா? ஏங்க நான் பேசுறது உங்களுக்கு புரியுதே இல்லை இருக்குதா இல்லைங்களா?
கோபப்படுறாரப்பா. கோபப்பட கோமாளி வன்படுதா
என்னவா?
கோமாளி உன்னை கூப்பிடுறாங்களா? போ சாமி. ஏங்க பல்லு குச்சி படுதுங்க மேல.
ஓய்
சாமி பல்லு குச்சி மேல படுதுங்க.
கொஞ்சம் கிட்டதான் வர்றது.
ஏங்க என்னங்க நான் உங்க பக்கத்துல வர்றது நியாயங்களா?
அதெல்லாம் இந்த நாலு குச்சிக்குள்ள இதெல்லாம் சகஜம்.
ஓ அப்படிங்களா?
ஆமா,
சரி சரி சரி. என்ன சமாச்சாரங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
எட்ட நின்னாதான் படும், கிட்ட வந்தா படாது.
ஓ எட்ட நின்னா படும், கிட்ட வந்தா படாதா?
கிட்ட வந்தா படாது. ஆமா, எந்த குச்சி படாது, இன்னொரு குச்சி வச்சிருக்கிறேன்.
ஆ வாணி மூத்த சுடு தொட்டம் புச்சக வாழுண்டி.
எது?
ஆ ஆமா ஆமா, மாதி சாக்கலா தானே தெரியாது உங்களுக்கு.
இங்க வா வா இங்க வா இங்க வா.
ஆ ஏங்க என்னங்க கையில வச்சுட்டு பண்றீங்க?
அட உனக்கு காசு கொடுக்கணுமில்ல.
அப்படியா?
ஆ
சரி கொடுக்குறதுன்னா கொடுங்க சாமி.
என்னது
ஏன் கொடுக்குறதுன்னா நீங்க
கையில எல்லாம் கிடையாது.
என்னதான் சாமி பண்ற? யோ என்னையா கையை கொண்டு வந்து மேல வைக்கிற?
ஓ உத்தரவு தலவம்.
எப்படிங்க? அப்படியா சொன்னாங்களா?
ஆமா.
சரி அப்படிதான் குத்து பெண்ணு. ஏங்க இங்க குத்துங்க இங்க.
ஆ என்ன உள்ள என்ன மூஞ்சூர் எலிகன் இருக்குதா? முறிச்சு முறிச்சு பாக்குது.
ஐயோ தப்பு தப்பா பழகிட்டு வந்து என் உயிர் வாங்குறாளே.
யா
என்னங்க இப்படி குத்துறீங்க நறுக்குன்னு?
யா பேரே வேண்டான்ட்டாரு.
பேர் கேட்டு வந்தியா சாமி? அப்படியா?
ஆமா.
வணக்கறங்க.
என்ன என்னைய பார்த்து வணக்கம் வணக்கங்கிற ஆறு நீ?
ஏங்க வணக்கம் பண்றீங்க, நான் யாரும் உங்களுக்கு நெசமானமே தெரியலையா?
நீ யாரு?
ஏங்க மறுபடியும் மறுபடியும் முட்டாதீங்க.
நீ யாரு கண்ணு தெரியலையே.
நான் யாருன்னு தெரியலையா சாமி? நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
இல்ல மலாந்து பாடு எப்படி
அட அது இல்லைங்க, நல்லா நான் இருக்கிறீங்களான்னு கேக்குறேங்க.
அருமையா இருக்கிற என்னாச்சு? ஆ
என்ன சாமி இப்படி என்ன மேலாட இருக்குது கீழாட இருக்குது மேலாட காண என்னங்க ஆச்சு?
அது பாரு, முந்தா நாள் ஒருத்தங்கிட்ட துவைக்கிறது கொடுத்து விட்டேன்.
சரி அப்படியா?
சண்டால இன்னுமே கொண்டாடல துணிய.
யாருக்கிட்ட கொடுத்தீங்க?
ஆமா, அந்த ஒருத்தர் சின்ன சின்னான்னு ஒருத்தர் தான், அவங்கிட்ட கொடுத்தேன்.
ஆ சரிங்க. ஆமா நீங்க சின்ன, நான் யாரு உங்களுக்கு தெரியும் சாமி?
ஓ தெரியலையே.
சாமி என் முன்ன பாருங்க, என் பின்ன பாருங்க, என் சைடுல பாருங்க, ஏதாவது தெரியுதா?
ஆ ஆ சைடில் இடுப்பு தான் தெரியுது, அது அரையும் குறையுமா தெரியுது.
தெரியுது, முழுசா தெரியல.
பின்னாடி சூத்து தெரியுது, அது வேணா பெருசா தெரியுது.
ஏன் சாமி அங்க எங்க பாக்குறீங்க? என் முகலட்சணத்தை பார்த்தா உங்களுக்கு யாரும் தெரியலையா?
முன்னாடி ரெண்டு தொங்குது சரி, பின்னாடி என்ன ஒண்ணு தொங்குது?
முன்னாடி ரெண்டு தொங்குது, பின்னாடி என்னையா பேசுற?
நகை நகை முன்னாடி ரெண்டு தொங்குது நகை, பின்னாடி ஏதோ அழுக்கு மூட்டையோட தொங்குதே.
சரி ஏங்க அது பார்த்து கூடவா உங்களுக்கு தெரியல? அட நாங்க அடிக்கடி வருவோம் இல்லைங்க.
தெரியலையே.
குண்டா எடுத்துக்கிட்டு ஒரு சமயம் வருவோம், கூடை எடுத்துக்கிட்டு ஒரு சமயம் வருவோம், எப்படி அழுகு மூட்டை எடுத்துட்டு வருவோம்.
ஆ ஆ அட கருமா, நாத்த முடிச்ச துணி தேடு, நிஜமாவே நாறுது.
ஏன் சாமி அப்படி சொல்றீங்க? இதுதான் சாமி எங்களுக்கு தெய்வமே.
தெய்வமா? யார் நீ முதல்ல?
ஏன் சாமி
ஓ, அழுக்குதியில தான் போடுவாரா?
அழுக்கு இல்லைங்க, அழுக்கு துணி.
ஆமா, அழுக்கு துணி.
அந்த அழுக்கு துணி எல்லாம் போடுறாருங்களே, அதெல்லாம் ஒன்னா சேர்த்து எடுத்துட்டு போய் ஆத்துல துவைச்சிட்டு வரோம் இல்லைங்க சாமி.
ஆமா. ஆ ஆ
நாங்க தான் சாமி யாக.
அட
யோ என்னையா மேல வைக்கிற கொண்டது கைய
கைதானே வச்சுக்கலாமே.
அப்படியே மூணு சேர்த்து அறுத்து விடுவாங்க ஜாக்கிரதை.
என்னத்த
அப்படியே கையை படக்குன்னு உடச்சு பின்னாடி சொல்லி விட்டுருவோம். மற்ற பொம்பளை மாதிரி நினைக்காத, எதப்ப நினைச்சுக்காத. ஏதாவது பேசுன வாய் அப்படியே டருன்னு கழிச்சு விடுவோம் ஜாக்கிரதை.
நான் லேசுப்பட்டாளா?
ஆளை பாரு, மூஞ்ச பாரு, மவரை பாரு.
நானும் கிழிப்பேன்.
என்னத்துக்கு இழுப்ப? வெங்காயத்துக்கு இழுப்ப.
ஆ சரி, ஏன் இவ்வளோ கோபத்துக்கு வர்ற?
சாமி நாங்க இந்த அழுக்கு பழசு பட்டெல்லாம் தவிக்கிறோம்ல.
ஓ சரி.
பேரு செல்லக்கா.
ஆ செல்லக்கா. ஐயா செல்லக்கால கொசு கொடுக்குறேன்.
என் பேரு செல்லக்காங்க. எங்க வீட்டுக்காரரு பேரு சின்ன பையன்.
செல்லக்கா சின்ன பையன்.
ஆமா, சின்ன பையன் செல்லக்கா.
ஓஹா.
நாங்க எங்க வீட்டுக்காரரு இது வாங்குறதுக்கு போயிருக்கிறாருங்க, பவுடர் தூள்.
ஆஹா. எது? சோப்பு பவுடர் தூளா?
பாருங்க கை எப்படிங்க வாட்டும் போது நாய்க்கிற ஜாந்தி வா ஏஜம்.
பவுடர் தூள்.
அதனால இப்படி எல்லாம் துவைச்சுக்கிட்டு எங்க வீட்டுக்காரர் அங்க போயிருக்கிறார்.
ஆ பவுடர் தூள்
பவுடர் தூள் சோப்பு தூள் எல்லாம் வாங்குறதுக்கு பட்டளம் போயிருக்கிறாருங்க.
பட்டணம்.
ஆமாங்க.
சரி சரி.
அதனால ஊரு ஊரா போய் சாமி நான் கல்யாணம் பண்ணி புதைச்சி அந்த ஆளோட பொழைக்கிறேங்க.
ஆ ஆ ஊர் ஊரா போய் துவைக்கிறது.
ஏய் பரதேசி
ஏன் சார்
துணியாப்பா,
துணி என்ன என்னன்னா
ஏங்க
துணி துணி.
ஏங்க அதை திட்டுவாங்க.
இந்த வாயில நல்ல வார்த்தையே வராது சாமி.
அது லண்டன் புளுத்திங்க அவரு.
வாயில
அவர் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தார்.
அது ஒண்ணுதான் தெரியுமா, வேற எல்லாம் ஒண்ணும் தெரியாத.
லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்திருக்காருமா.
வாயில பல்லு குச்சி இருக்குது, எப்படி பேசுறது?
ஆறாறு இல்லைன்னா நல்லா வாய் குமத்து முதல் துப்பு சபைக்குள்ள பல்லு விளக்கிட்டு இருக்குது.
ஆ
முதல்ல எடுத்து போடு. பாடா போன சின்ன பையனை நான் கல்யாணம் பண்ண கதை சாமி.
நீ ஏன் இவ்வளவு சோகமா இருக்கிற?
அதை எப்படி நான் சொல்லுவேன்?
இது
என் கதைய சொன்னாராவோ பகலாவோ ராவண கதையாவோ.
ராவண கதையெல்லாம் எனக்கு வேண்டாம், உன் கதையை நீ சொல்லு.
அது இல்லைங்க, என் கதை அவ்வளவு பெரிய கதைங்க சாமி.
திருக்குறள் மாதிரி சின்னதா சொல்ல நேரம் இல்ல.
அதனால சாமி நான் யாரு, என் பேர் என்ன, அந்த ஆளை எப்படி கல்யாணம் பண்ண தெரியுமா சாமி?
ஆ ஆ ஆ எப்படி பண்ணுனீங்க?
சொல்றேங்க. ஐயா எட்டு குட்டை பள்ளத்துல பண்ணாடி நான் குட்டி அடி மேய்க்க போனேன் டோலக்கு டோலக்கு. எட்டு குட்டை பள்ளத்துல பண்ணாடி நான் குட்டியாடு மேய்க்க போனேன் அந்த நானே. ஐயா குட்டியாடு மேய்க்க போய் பண்ணாடு இந்த கூட வந்தா மாடிக்கிட்டேன் அந்த நானே. எங்க சாமி ஆட்டுறீங்க?
டேய் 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 டேய், நீ ஆடினா கீழே தான்டா ஆடும், மேலே புறா ஆடும்.
இல்ல இல்ல இந்த ஆட்டுறா அவளுக்கு ஆடுது, எனக்கு ஆட மாட்டேங்குது.
அதான் ஆண்டவன் அப்படி படைச்சிருக்கிறவனுக்கு கீழே, நமக்கு அடியில்.
ஒரிஜினலு
ஒரிஜினல் அந்த அம்மா தான் ஒரிஜினல் ஆட்டுது.
அந்த அம்மா ஒரிஜினலு.
ஆமாம்.
ஆ ஏம்மா என்ன ஊரு?
சாமி? எங்க ஊர் என்ன தெரியுமா சாமி? அதாவது எடப்பாடிக்கு அந்த பக்கங்க.
ஓ எடப்பாடிக்கு அந்த பக்கம்.
எப்படி எடப்பாடிக்கு அந்த பக்கம் தாரமங்கலம் சைடுங்க.
எடப்பாடி. சரி.
நாங்க இருக்கிற ஊர் என்ன தெரியுமா சாமி?
ஏ எட்டு குட்டமேடு.
எட்டிக்குட்டமேடு. ஆமா சாமி, எட்டிக்குட்டமேடு பக்கத்துல தான் எங்க வீட்டுக்காரர் ஊரு.
சரி சரி.
என் ஊரு தேரமங்கலம்.
என்ன மங்கலம்?
தேரமங்கலம்.
தேரமங்கலமா?
ஆமாங்க.
இங்க தாரமங்கலம் தான் இருக்குது, தேரமங்கலம் இல்லையே.
இல்லைங்க, நான் தேரமங்கலம் தாங்க.
தேரமங்கலம்.
என் வாயில கொஞ்சம் சின்ன வயசுல எனக்கு பேச்சு வராதாமா.
ஆ உனக்கு இவ்வளோ பெரிய வாயை வச்சுட்டு பேச்சு வரல.
எனக்கு பேச்சு வராதாமா சின்ன வயசு. ஆமா, பேச்சு வராதாமா.
சரி.
அதனால எங்க அம்மா கொஞ்சம் ஓம சாண்டு நிறையா ஊத்தி விட்டான்.
ஓம சாண்டா?
ஓம சாண்டு, ஓம சாண்டு.
ஓமத்தரம்.
ஆ ஓமத்திரம் இல்லைங்க, ஓம சாண்டுங்க.
ஓமத்தரம் சாண்டா? ஏதோ ஒரு சாண்டு ஊத்தி விட்டாங்க வாயில.
அதனால கொஞ்சம் வாய் கொஞ்சம் அப்பப்ப திக்குவுங்க, வேற எல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க.
சரி சரி.
அதனால சாமி என்ன பண்றது அப்படின்ட்டு தாரமங்கலம் பிறந்தாலும் சாமி சின்ன வயசுல எனக்கு என்ன வேலை, நான் நல்லா ஆடு மேய்ப்பேங்க.
ஆ ஆ என்ன வேலை? சரி சரி.
ஆடெல்லாம் துணி துவைக்க தெரியாது அப்ப சின்ன வயசுல.
ஆமாம்மா.
அப்ப வந்து நல்லா வயசு பிள்ளையா இருக்கும்போது ஆடு மேய்ச்சிட்டு போனோங்க.
சரி.
ஆடு மேய்ச்சிட்டு போகும்போது அந்த சின்ன பையன் மாடு மேய்ச்சிட்டு வந்தாங்க அங்க.
ஆ ஓ, அந்த பையன் மாடு மேய்ச்சிட்டு வர்றது.
ஆமா, அங்க வந்து எட்டிக்குட்ட பள்ளத்துல வந்து நான் பார்த்த உடனே என் அழகை பார்த்து அந்த ஆளு மயங்கிருச்சுங்க.
சரி. ஆ ஆ ஆனா சும்மாவா பண்ண, நீ கொஞ்சம் நஞ்சம் அழகாவா இருக்கிற.
ஆமாங்க.
ஆ ஆ
அதனால அந்த சின்ன பையனை பார்த்து அழகு பார்த்து வந்து மயங்க உடனே நான் எங்கெங்க போறேனோ அங்கெல்லாம் என் பின்னாடி வரதுங்க.
சரி. ஆ எங்கெங்க ஆடு மேய்ச்சிட்டு போறியோ அங்கெல்லாம் மாடு மேய்ச்சிட்டு வர்றது.
நான் ஆமா, நான் எங்கெங்க ஆடு மேய்க்கிறேன்னு அங்க பின்னாடி அந்த சின்ன பையன் மேய்ச்சிட்டு வர்றது சாமி.
ஆஹா
நான் என்னாம்பே என்னாம்பே
வேணும்னா என்ன வேணும்னா என்னாம்பே, நானும் என்னாம்பே
என்னாம்ப என்னாம்பன்னு என்னடா சொல்ற?
என்னாம்பே என்கிட்ட.
அதனால சாமி நான் ஆடு மேய்க்க போனா அங்க வந்துருவான், மாடுக்கு மேய்க்க போனா அங்க பிறந்தான், நெல்லருக்கு போனா அங்க வந்துருந்தான், தட்டருக்கு போனா அங்க வந்தான், கொள்ளு வெட்டு போனா அங்க போயிருவான், குச்சருக்கு போனா அங்க வந்துருவான்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
நான் எங்கெங்க போறேனோ அங்கெல்லாம் பின்னாடியே அந்த ஆளை வந்து வந்துருக்கான்.
வேற இடத்துக்கு கூடவா கருமத்தை.
எங்கெங்க போனா பின்னாடி வராரு.
சரி.
சரி, இதுக்கு மேல ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன் சாமி, நான் எப்படி கல்யாணம் பண்ணிருந்தாலும் ஏங்க நான் போற பக்கமெல்லாம் பின்னாடி இந்த ஆளு வந்துகிட்டே இருந்தது.
ஆ எப்படி? ஆ சரி.
கடைசியில ஒரு நாள் என்ன ஆச்சு, நான் ஆத்துக்கு துணி துவைக்க போனேங்க.
ஆ சரி.
துணி துவைக்க போகும்போது ஒரு பெரிய கல்லு மேல காலை போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
நானும் துணி துவைச்சிட்டு இருக்கிறேங்க. இந்த ஆளு சொல்றான், புள்ள புள்ள காலை தூக்கு, நான் ரெண்டு குத்து குத்தங்கிறான்.
என்ன சொல்றான்? ஆ ஆத்துலியாவா?
ஆமா,
எல்லாருமே இருக்கும்போதா? ஆ
அத்தனை பேர் இருக்கிறாங்க. புள்ள புள்ள காலை தூக்குனா ரெண்டு ரெண்டு குத்து குத்துற அப்படிங்கிறான்.
ஆ ஆ தூக்குனியா?
என்ன
காலை தூக்கு இதானா வந்தா காலை தூக்கு குத்துறேன்.
அட அது இல்லைங்க, அட காலு தூக்கு ரெண்டு குத்துறேன்னா ஒரு பாறை மேல கால் இப்படி மேல வச்சு நீங்க ஒரு பாறையா கீழே வாங்கி உட்காருங்களேன்.
ஆ ஆ
நீங்க ஒரு பாறை இன்னும் கொஞ்சம் குமிங்க.
ஆ ஆ
நீங்க ஒரு பாறை இப்படி மேல ஒரு கால் வச்சு உட்காருங்க உட்காரு உட்காருங்க.
எதுக்கு?
அதனால அப்படி காலு மேல கால் வச்சு இப்படி உட்காந்துருக்கும் போது காலை தூக்கி ரெண்டு குத்து குத்துறேன்னா கால் நவுத்து அந்த பாறை இருக்குதுல்ல, அந்த பாறையில ரெண்டு துணி துவைச்சுக்கிறேன்
சரி. ஆ ஆ ஓ, துணி துவைக்கிறேன்னு கேட்குறான்.
அப்படின்னு அவர் கேக்குறாரு. அதை அப்படி கேக்குறாரு.
சரி.
சரி துணி துவைக்கிறதா கல்லு தானே கேக்குறாரு, கல்லை விட்டுட்டு போலான்னு சொல்லி வேலியில புடவையெல்லாம் காய போட்டிருந்தேன்.
ஆ ஆ சரி.
புடவையெல்லாம் காய்க்கும் போது அங்க போய் வந்து நிக்கிறேன்.
ஆ ஆ ஆ நின்று என்ன கேட்குற அப்படி?
அங்கே பின்னாடி வந்து நிக்கிறாரு அந்த ஆளு. அங்க வந்து என்ன கேக்குறாரு, புள்ள புள்ள புடவை அவரு, நான் கோமணத்தை அவருக்கிறேன் அப்படிங்கிற.
ஆ ஆ
அப்படி
அந்த இடத்துலயே நீ புடவையா வைக்கிறதா கோமணத்தை வைக்கிறது?
ஆவுக்கிறதாமா, இதெல்லாம் நியாயங்களா அப்படின்னு இந்த ஆளு கேட்டான்.
ஆஹா, உண்மையான வேலையாச்சே. ஆ ஆ
அதுக்கப்புறம் நான் என்னன்னு சொன்னேன், என்னங்க இப்படி கேட்கறீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆள் சொல்றாரு, அட அது இல்ல புள்ள, நீ புடவை கட்டி தொங்கிட்டு இருக்கல்ல, அந்த புடவைக்குள்ள என் கோமணம் தொங்குது, அதை காய போட்டுருக்கிறேன்.
ஆ ஆ சரி. ஆஹா.
முத புடவை அவரு, அப்புறம் நான் கோமணத்தை அவுத்துக்கிறேன் அப்படின்னு.
ஆ உள்ள மாட்டிக்கிச்சு கோமணம்.
ஆமா அப்படின்னு சொல்றாருங்க.
சரி. ஆ ஆ ஆ
இது என்ன பெரிய வம்பா போச்சு, போற பக்கமெல்லாம் இந்த பையன் இந்த ஆள் நமக்கு ராவடி பண்றாரு, இனிமேல வெளியே வரக்கூடாது, இந்த ஆள் ஏதாவது பண்ணாலும் பண்ணி விடுன்னு சொல்லி அந்த ஆளுகிட்ட நான் வீட்டுக்குள்ள போயிட்டு சாமி.
சரி. ஆ ஆ வீட்டுக்குள்ள உங்க வீட்டுக்குள்ளேயே.
ஆமா, வீட்டுக்குள்ள போன உடனே அந்த ஆளு சும்மா விட்டானா, அதுக்கு மேல அந்த ஆளு ஒண்ணு செஞ்சாரு பாரு.
சரி. என்ன பண்ணா? என்ன கண்ணு செஞ்சா?
ஐயா கதவை நல்லா திறக்க சொன்னானே. ஐயோ பண்ணாடி.
ஓ, என்னமாச்சு?
பெரடி போடு. அடரப்ப தோலக்க பையனாதேரி. ஐயோ நானோரியா புள்ள மறந்த புள்ள திறந்து போட்டாங்கோ. கதவை திறக்க சொன்னாதாமே.
கதவை. ஆஹா.
ஐயோ பாய வீரிக்க சொன்னானே. ஐயோ கொண்டாடி. ஐயோ ரப்ப தோலக்க பையனாதேரி பையன். ஐயோ நானோரியா புள்ள மறந்த புள்ள விரிச்சு போட்டேங்கோ.
என்னத்த
பாய விரிச்சுட்டேங்க.
ஆயா
ஐயோ கட்டி பிடிக்க சொன்னானே. ஐயோ பண்ணாடி. ஐயோ ரத்தம் ஜபயநாதேரிட. ஐயோ நானே பொண்ணு மறந்தா புல புடிச்சு புட்டாங்கோ.
என்னத்த
ஐயோ முத்தா கொடுக்க சொன்னானே. ஐயோ பண்ணாடி. ஐயா ரப்ப தோலக்க பையனாதேரிய. ஐயா நானோரிய பொண்ணு மறந்தா புல குடுத்து போட்டேங்கோ.
முத்தா.
சரி சாமி, நான் என்ன பண்றதுன்னு சொல்லி வீட்டுக்கு போனா சாமி, நான் கதவை சாத்திட்டு உள்ள இருந்தேங்க.
ஓய் சரி, கதவை தாழ போட்டுக்கிட்டேன்.
கதவை திறக்க சொன்னான்.
ஆ ஆ
என்ன வேணும்னு கேட்டேன். நான் பீடி குடிக்கணும், எனக்கு நெருப்பட்டி கொடுன்னா.
ஆ ஆ ஆ என்ன கேட்டான்?
நான் அதுவும் கேட்டேன், அதுவும் கொடுத்துப்பட்டேன். அதுக்கப்புறம் என்ன கேட்டா,
என்ன கேட்டான்?
பாயை போட்டு படுக்கணும்னா.
ஆ
நானும் மறந்தாப்புல பாயை போட்டேன்.
மறந்தாப்புல.
மறந்தாப்புல பாயை போட்டேன்.
சரி.
படுக்க சொன்னா நானும் படுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ உனக்கு தெரியாம.
கட்டி பிடிக்க சொன்னா நானும் கட்டி பிடிச்சிட்டேங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, வயசு புள்ள ஒரு நேரத்துல கட்டி பிடிச்சிட்டு சாமி கடைசியில் அந்த ஆளு என்ன பிடிக்க, அந்த ஆள் அவரை பிடிக்க, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சாமி நான் 6 மாசம் கர்ப்பங்க.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆனா தெரியாம நடந்துருச்சு.
எனக்கு என்னன்னே தெரியாது.
ஒன்றும் தெரியாத பாப்பா 1 மணிக்கு போட்டுலாம் சொல்லிடுவேன்.
ஆமாங்க,
எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாதுன்னா அது என்ன அர்த்தம்?
அந்த ஆள் அப்படி பண்ணிருச்சுங்க.
சரி.
அதுக்கப்புறம் என்ன பண்றது, கர்ப்பமாயிட்டா இதுக்கு மேல அந்த ஆள் விட்டு பழக முடியுமான்னு சொல்லி அந்த பாலா போன சின்ன பையனை கல்யாணம் பண்ணி சாமி எந்த ஒரு சுகத்தையும் இல்லாம நான் இப்படி தனியா தவிச்சிட்டு இருக்கிறேன் சாமி.
ஆ முடியாது. ஆ அப்படியா?
அதுக்கு மட்டும் மேல என்ன கேக்குறா அந்த ஆளு, அவ என் மேல சந்தேகப்படுறா சாமி.
எப்படி என்னன்னு?
பாலா போனாலும் கல்யாணம் பண்ணி ஒரு நிம்மதியான ஒரு தங்க தாலி கூட இல்லைங்க பாருங்க, போட்டு தாலி போட்டு பூரா எல்லாம் கெவிரிங்கு பித்தாலையா போட்டிருக்கிறான்.
ஆ சேல பித்தளை கெவுரிங்க கவரிங்க.
கெவிரிங்கு பித்தாளை அது எனக்கு தெரியாது.
சரி சரி.
கெவிரிங்கு பித்தாளை, கெவிரிங்கு பித்தாளை போட்டு கல்யாணம் பண்ணி அந்த ஆளுக்கு 10 பைசா எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைங்க.
ஆ சரி, அவ என்னமோ கேட்டானே.
ஆமா, அவன் கோட்டு மேல என்ன கேட்கிறான்,
ஆ
ஈன கேட்டா அதுக்கு மேல பெண கேக்குறான்.
நானே சட்டை இல்லாம தான் இருக்கிறேன்.
அவன் கோட்டு மேல சரட்டு கேக்குறான். ஈன கேட்ட என்ன மக அதுக்கு மேல பெண கேக்குறான்.
ஓட்டு.
ஏங்க அநியாய கல்யாணம் பண்ணிட்டு வந்தவொடனே கோட்டு மேல சரட்டு கேக்குறான், சரட்டு மேல பேனை கேக்குறாங்க அந்த ஆளு.
ஓ ஆ ஆ அந்த அளவுக்கு ஆகி போச்சா?
ஆமா, அந்த அளவுக்கு ஆகி போச்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு மட்டுமா, அது மட்டும் இல்லாம நான் ஒரு பொம்பளை, ஒரு பொம்பளைங்கிறவன் என்ன, ஒரு பாடி போடணும், ஒரு சாக்கெட்டு போடணும். இது போடாம எப்படிங்க? ஜாக்கெட்டு போட்டு அதுக்கு மேல பாடி போடணும், அப்படித்தானே போடணும்.
ஆ ஜாக்கெட்டு போட்டு பாடி போடுறியா?
பின்ன எப்படிங்க போடுறது?
ஜாக்கெட்டே போடக்கூடாது, பாடியும் போடக்கூடாது. அதை எடுத்து கையில் மட்டும் வச்சுக்கணும்.
ஏ இதான் நெப்பு கட்ட கன்றாவி அளவெல்லாம் பேரளவு, இந்த கமாடி என்ன பேரளவு.
உள்ள பாடி போட்டு அதுக்கப்புறமா தான் ஜாக்கெட்டு போடணும்.
சரி சாமி, போனா போயிட்டு போ சாமி.
சரி.
இந்த ஊரான ஊருக்குள்ள நான் வந்துட்டேன்.
ஆ
எங்க வீட்டுக்காரர்கிட்ட சண்டை மேல சண்டை எனக்கு.
சரி.
அந்த ஆளு என் மேல சந்தேகப்பட, நான் அவரு மேல சந்தேகப்பட, பொழப்பு ரொம்ப இதா இருக்குது.
ஆ சரி.
நான் கோபிச்சுக்கிட்டு வந்துட்டேங்க.
சரி.
எங்க அப்பா புருஷன்கிட்ட பழக மாட்டேன்னு வந்துட்டேங்க சாமி.
சரி.
ஏதோ துணிமணி நீங்க கொடுத்துருக்கீங்கல்ல, அதை நான் துவைக்கிறேங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
துவைச்சு போட்டுட்டு ஏதோ 5-10 நீங்க கொடுத்தீங்கன்னா அதை வாங்கிட்டு நான் ஏதோ வியாபாரத்துக்கு போறேன் சாமி.
நான் ஒரு உண்மை சொல்லிட்டா, நான் போட்டிருந்த கோமணத்தை கூட கழட்டி தான் போட்டிருக்கிறேன்.
என்ன அப்படியா?
ஆமாம்.
அப்ப நான் அதை
எல்லாம் ஊருக்குள்ளே போ.
துவைச்சிட்டு போறேன் சாமி.
ஓ துவைச்சிட்டு ஊருக்குள்ளே போய் வாங்கிக்க.
ஆ ஆ சரி சாமி.
ஆ
நீலக்கல்லு பாவி, நீலக்கல்லு பாவி, சலவிக்கு போகையில தன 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 ஆஹா ஓஹோ ஆஹா தன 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 நானே. யாரும் பொண்டாட்டி ஜாக்கிட்டு தாங்க.
ஆமாம்.
ஆ தன தன நானே ஆஹா ஆஹோம் ஆஹா தன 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 நானே
ஏய்
தன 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 நானே ஆஹா ஆவோ ஆ தன தன ஆஹா ஓஹோ ஆஹா. ஆ பிடிக்கோ சாமி, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ
ஓய் ஓய் ஓய்
சாமி.
ஓ
உங்க பொண்டாட்டியோடைய புடவை சாக்கிட்டு, அது என்ன பட்டு புடவை தானே?
ஆ ஆ ஆமா,
பட்டு புடவை, பட்டு சாக்கிட்டு, உங்க கோமண துணி எல்லாமே நல்லா நீட்டா அழுக்கு போக துவைச்சிடு சாமி.
ஆ ஆ சரி.
மூட்டை கட்டி தலையில வச்சுட்டு கீழே இறக்கி ஒவ்வொன்றா எடுத்து பாருங்க.
ஆ ஆ
சும்மா பல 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 பலன்னு அப்படியே துயில் துயிலாட்டு இருக்கும்.
அருமையா துவைச்சிட்டீல்ல?
ஆ துவைச்சிடு சாமி.
ரைட்.
இறக்கு.
எது நான் கொடுத்தது வெள்ளை கலர் துணி.
ஆ ஆ
நான் கொடுத்தது வெள்ளை கலர் துணி.
அரை நெப்பு கட்ட கவுண்டர் நல்லா பாருங்க சாமி. இது உங்க பொண்டாடி சாய்க்கிட்டு சாமி.
ஏ, நான் வெள்ளை துணி இல்ல கொடுத்தேன்.
அட கண்ணை அங்க பாரு சாமி, நல்லா வெள்ளை தான் இந்த கலரா இருக்குது
வெள்ளையே இந்த கலரா கன்றாவி. ஐயோ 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 ஐயோ, ஏண்டி என்னடி எல்லாத்தையும் துணி.
சாமி. முக்கியமா போட உள்ள இருந்தது சாமி.
ஆடாடாடாடா, புது பட்டு. ஏய், எங்கடி பாடியில கப்பு மட்டும்தான் இருக்குது, லேயரை காணமேடி.
சாமி அது அவங்க
ஓய், இத சாமி ஏற்கனவே பொட்டாட்டி மனசு பெருசு, இது வச்சு என்னாடி பண்றது?
சாமி ஏதோ கேட்டது கேட்டீங்க, துணி மணிலாம் துவைச்சு போட்டேன்.
ஏய், ஆமா, ஆ உன் கூதி தானே, இங்க வா.
என் கூலி கொடு சாமி. அரே சாமி கூலி கொடு சாமி.
ஒண்ணுக்கு ரெண்டு ஆக்குறாங்க வா.
சாமி கூலி கொடு சாமி.
கை தூக்குடி.
கையதுக்கு சாமி தூக்க சொல்றீங்க?
தூக்க நான் தர்றேன், நான் தொடவே மாட்டேன், மனசு போல தர்றேன்.
வேணாம் சாமி, நீங்க என்ன தொட்டா தோஷம். ஆஹா வேணவே வேண்டாம் சாமி.